அரசு நகர பேருந்து டயர் வெடித்ததால் ஏற்பட்ட விபத்து. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் அரசு பேருந்தின் டயர் வெடித்து எதிரே வந்த லாரியின் மீது மோதி அரசு பேருந்து ஓட்டுநர், நடத்துனர், லாரி ஓட்டுநர் உள்ளிட்ட எட்டு பேர் காயங்களுடன் பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் அனுமதி. போலீசார் விசாரணை. பொள்ளாச்சியிலிருந்து மரத்தூள்களை ஏற்றிக்கொண்டு பள்ளிப்பாளையம் சேசாய் பேப்பர் மில் நோக்கி வந்த லாரியை பொள்ளாச்சியை சேர்ந்த நாகராஜ் என்பவர் ஓட்டி வந்தார். ஈரோட்டிலிருந்து அரசு பேருந்தை ஓட்டுநர் செல்வராஜ் பள்ளிப்பாளையம் எஸ்பிபி காலனி நோக்கி ஓட்டிக் கொண்டு வந்து கொண்டிருந்த பொழுது நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே உள்ள சேசாய் காகித ஆலைக்கு முன்பாக திடீரென அரசு பேருந்தின் முன்பக்க டயர் வெடித்ததில் நிலை தடுமாறிய அரசு பேருந்து எதிரே வந்து கொண்டிருந்த லாரியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் அரசு பேருந்தின் ஓட்டுநர் செல்வராஜ், நடத்துனர் முருகன், லாரியின் ஓட்டுநர் நாகராஜ் மற்றும் பேருந்து பயணிகள் உள்ளிட்ட எட்டு பேர் காயமடைந்தனர். நகர பேருந்தில் பயணிகள் எண்ணிக்கை குறைவாக இருந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு முதல் உதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த பள்ளிப்பாளையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் காரணமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் அரசு பேருந்தின் டயர் வெடித்து எதிரே வந்த கனரக லாரி மீது அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பள்ளிப்பாளையம் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நகர பேருந்துகள் பராமரிப்பு முறையாக இல்லை என்பது தமிழகத்தில் நீண்ட நாள் குறையாக உள்ளதாக பேருந்து பயணிகள் வருத்தம் தெரிவித்தனர். டயர் பராமரிப்புகள் முறையாக இருந்திருந்தால் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை என தெரிவித்தனர்.